கிருபா ஃபர்ஸ்ட் லைக் நான் தான். சரி வாங்க வாங்க. லைவ் இன்னும் போடலையா போடலையான்ட்டு கேட்டுட்டு இருந்தீங்களா? ஷார்ட்ஸ் போட்டு வந்துடலாமேன்னு பார்த்தேன். ரெண்டே ரெண்டு தான் அதுவும் போட்டேன். கிரு கோபால் ப்ரோ ஹாய். கிருபா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க மதியம்? என்ன சமையல்? கோபால் ப்ரோ ஹாய், வணக்கம். வாங்க, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? குமரன் ப்ரோ இறை தேர்தல் பஸ் டிக்கெட் எல்லாமே மக்கள் போராட்டம் கூட்டணி வேஸ்ட். கர்நாடகா டிஎம் தயாரிப்பு இந்தியா காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து டிஎம்கே விலகல் drama. Okay okay okay. Gopal bro hi அக்கா. ஹாய் வாங்க. மதியம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கிருபா சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு லைக்கை போடுங்க. லைக் போட்டே வாங்க. கோபால் ப்ரோ ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டே வாங்க. லைவ்ல இருக்கிறவங்க சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் கமெண்ட் வருதா இல்லையாங்கிறது தெரியும். கிருபா இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா அக்கா? நான் சாப்பிட்டு தான் லைவ் வந்தேன் கிருபா. இதை லைவ் வந்தால் சாப்பிட முடியாது, லேட்டாக ஆகுதுன்ட்டு நான் சாப்பிட்டுட்டே வந்துட்டேன். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாம் அன்ஷியா ராஜு வாங்க வாங்க. நீங்கள் எப்போ வருவீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன், வந்துட்டீங்க. அதோ இருக்கா பாருங்க அன்ஷியா ராஜேந்திரன், அவ தான் என்னோட அக்கா. கிருபா பாத்தீங்களா?
கிருபா என் க என்ன அக்கா கமெண்ட் வருதா இல்லையா? வருது வருது. கிருபா my comment நான் தான் படிச்சுட்டேனே. Vijayakumar bro hi. Vijay Sundar bro hi sister, வாங்க வாங்க. விஜயகுமார் ப்ரோ என்ன பண்ணுறீங்க? பிஎம் லைவ் வரதில்லை, என்ன யூஸ்? வரவங்களுக்கு தெரியும் என்ன யூஸ்ன்ட்டு. விஜய் ப்ரோ எந்த ஊர் நீங்கள்? நான் மயிலாடுதுறை. கிருபா அன்ஷியா அக்கா நீங்களா? ஆமாம், என்னுடைய அக்கா அவள். சுகு உங்கள் முகத்தை பார்த்தா மேக்கப் ஓவர். எஸ், மேக்கப் கொஞ்சம் ஓவர் தான், நான் எப்போதும் போடுவேன். விஜயகுமார் நீங்கள் தான் வரமாட்டீங்க. எங்கே வரமாட்டீங்க? லவ்வர்ஸ் ட்ரூ நமஸ்தே, வணக்கம், வாங்க. என்ன பண்ணுறீங்க? லைவ் வந்ததற்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விவின் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. நீங்கள் சூப்பர். அனு என்ன பண்ணுறீங்க? லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? வா அட சைலண்ட் வாட்சிங். ஆ அவ்வளோதானே. விஜயகுமார் நீங்கள் தான் லைவ் மாட்டேன். அன்ஷியா அக்கா என்ன ஆச்சரியமா இருக்கு, கடலிலிருந்து சுனாமி சொல்லாமல் வரா மாதிரி நீங்கள் லைவ் சொல்லாமல் வந்துட்டீங்க அக்கா. விஜய் ப்ரோ என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் வீட்டில் இருக்கிற ஒர்க் தான். Ramesh bro I like you. Karthi bro hi, வணக்கம், வாங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன நம்பருக்கு இருப்பா? மறுபடியும் ஒன் டூ த்ரீயா? என் அக்கா அதோட ஓடிட்டு அவ்வளோதான். படித்தோடனே பயந்துட்டு. சரளா ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. விஜயகுமார் ப்ரோ இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க நீங்கள். ஏன் இது வரைக்கும் நான் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததே இல்லையா? நான் எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக தான் லைவ் வருவேன். தியாகராஜன் ப்ரோ ஹாய், வணக்கம். வீரா ஹாய், க்யூட் ஹாய், வணக்கம். சரவணன் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. கார்த்தி ப்ரோ நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டு தான் வந்தேன். Vinod Vinodkumar bro hi hi, வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே லைக் பண்ணிகிட்டே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கிழங்கு மாறி இருக்கண்ணா. முகமது ப்ரோ நீங்கள் செம்ம க்யூட் பேபி. கிருபா அக்கா உங்கள் அக்கா ஒரு மெசேஜ் பண்ணால் குறைஞ்சா போயிடுவாங்க. ஏற்கனவே அவங்க ரொம்ப ஹைட்டாக இருக்காங்க. மெசேஜ் பண்ணி ஒரு அடி குறைஞ்சி போனால் தப்பே இல்லை அக்கா. விஜய் ப்ரோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்? ஃபோ எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மூணு. Ram bro hi. Vivin bro super. Okay Vijayakumar bro. Vinod bro voice super. Okay thank you. ஐயோ கிருபா அது யாரு? நானும் என் அக்கா தான் இதாயிட்டோன்னு நினச்சிட்டேன். சரண் ப்ரோ ஹாய் வணக்கம். பே கிருபா அக்கா உங்கள் அக்காவுக்கு என் மேலே பயம். ஆமாம். கலைவண்ணன் கவிதா குட் ஆஃப்டர்நூன். அஞ்சாவது லைக்கா? Okay okay super super. Thank you thank you thank you. Like பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சின்ன ராஜ் ப்ரோ ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க. ஹாய் விஜயகுமார் ப்ரோ சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர் சொல்லவே இல்லை. என்னோட பேர் ஐஷு. வெற்றி ப்ரோ பேபி இப்போ மட்டும் எப்போவுமே அழகாக என் மேல் அன்புடன் நான் மொபைல் நம்பரா? கெண்டை மீனா என்னங்க? ராமகிருஷ்ணன் ப்ரோ உங்கள் பெயர்? என்னுடைய பெயர் ஐஷு. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிகிட்டே நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள் ஓகேங்களா? சசிகுமார் ப்ரோ ஹலோ வணக்கம். நிதிஷ்குமார் ஹாய். ரியாஸ் அக்கா ஹாய் வணக்கம் வாங்க. ஐசா ரெமோவா? என்ன ஐஸுங்கிறீங்க? கிருபா அக்கா நீ என்ன என்ன மாதிரியே சாப்பிடாமல் இருக்க? ஃபுல் கட்டு சாப்பிட்டு தானே வந்து இவ்வளோ இவ்வளவு ஸ்லோவாக பேசுகிற. கொஞ்சம் எப்படி சொல்கிறது, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஸோ அதான். துரைராஜ் ப்ரோ ஹாய் மேம் வணக்கம். ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க. ஐயோ இவ்வளோ அழகு எப்படிலாம் அப்படிலான்ற அளவுக்கு ஓவராலாம் கிடையாது. Simple. Dinesh bro you name please. என்னோட நேம் ஐஷு.
என்ன அக்கா என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை, சும்மா சொல்கிறேன். ரோலெக்ஸ் ப்ரோ லிப்ஸ்டிக் ஓவர் தெரியுங்க, தெரிஞ்சுதான் லிப்ஸ்டிக் ஓவராக போட்டிருக்கேன். எனக்கெல்லாம் லிப்ஸ்டிக் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சுந்தரம் ப்ரோ ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க. நீங்கள் எல்லாரும் நீ ஃபஸ்ட்டு இந்த லைவுக்கு வந்துட்டு நீ உருப்படவே மாட்டே. வந்துட்டுல இனிமேல் நீ உருப்படவே மாட்டே. ஏன் கிருபா ஹைடன் போட்ட? நான் திட்டலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே ஹைடன் பண்ணிட்டியா? ரோலெக்ஸ் ப்ரோ ஓகே அக்கா thank you. கிருபாவுக்கு என்னோட ஆ நான் அதிகமாக சொல்ல மாட்டேன். கிருபாவுக்கு முப்பத்தி ஒன்று. அன்ஷா ராஜேந்திர பொய் சுகுணா சுகுணா மா ப்ரோ ஹாய் வணக்கம். கலை ப்ரோ சாப்பிட்டாச்சா? இளங்கோவன் ப்ரோ ஹாய் செல்லம். கிருபா நீ it's you are you உங்கள் ஏஜ்? ஹாய் அக்கா ஹாய். ஏன் இன்னும் லைவ்ல இருக்க ஒரு கிருபாவுக்கு ஒரு ஹாய் சொல்றது சொன்னா என்ன குறைஞ்சா போயிடுவ? ஆமாம் ஆமாம், பதினேழுலாம் இல்லை, டுவெண்ட்டி ஃபோருக்குள்ள டுவெண்ட்டி த்ரீக்கு மே டுவெண்ட்டி டூக்கு மேலே அப்படி சொல்லணும். விக்கி குமார் ஹா கிருபா போதும் அக்கா போதும். என்னோட கிருபா என்னுடைய தம்பிக்கு முப்பத்தி ஒரு வயதாகிறது. Kannan bro hi. Thalapathy next லைவ்ல லிப்ஸ்டிக் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கப்பா. ஓகே கண்ணன் ப்ரோ ஹலோ வணக்கம். செல்வம் ப்ரோ உங்க சரவணன் யூடியூப் ரொம்ப லைக் பண்றாரு அம்மா. ஐயோ சுந்தரம் ப்ரோ சாப்பிட்டீங்களா? கண்ணன் ப்ரோ மூக்குத்தி வேற லெவல். கிருபா my அக்கா ஏஜ் தேர்ட்டி டூ தான்ப்பா ஓகேவா? கிருபாவோட ஏஜ் டுவெண்ட்டி ஒன். ஐயோ உணரேன் தேர்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன்ட்ட. Thalapathy bro twenty three age. ஆமாம். அனுஷா ஹாய் கிருபா. கிருபா என் அக்கா ஹாய் சொல்லுது பாரு. ஹாய் இல்லை இருக்கட்டும். தளபதி மேக்கப் போட்டு இருக்கியா? செல்வம் ப்ரோ எங்க யூடியூப்ல சரவணன் பின் போடுங்க வரும். பிரிட்ஜ் ஓப்பன் பண்ண. கிருபா ஹாய். அன்ஷா அக்கா சாப்பிட்டீங்களா? ஆறுமுகம் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. என் அக்காவுக்கு எல்லாமே ஒரு சோம்பேறித்தனம், மெசேஜ் பண்ண கூட சோம்பேறித்தனம் பண்ணும், கொஞ்சம் லேட் ஆகும். சிவத்த சந்திரன் ப்ரோ ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க. பிரகாஷ் ப்ரோ ஹாய். டே நீ அவன் வேலையை பார்த்துட்டு போடா, ஏன்டா அப்படி அநியாயம் பண்றீங்க?
அன்ஷியா ராஜேந்திரன் சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டேன், என்ன சமைச்சானு? முத்து பாலாஜி கிருபா அக்கா தம்பி ஏஜ் ஏன் இப்படி சொல்ற? பாக்குறவங்க உண்மையா நினைக்க போறாங்க. அப்ப நீ சொல்றப்ப மட்டும் உண்மையா நினைப்பாங்கல்ல, அப்ப நான் சொன்னதுல ஒண்ணும் தப்பு இல்லை. உனக்கு வலிச்சா என்ன ரத்தம், எங்களுக்கு வலிச்சா என்ன தக்காளி சட்னி, அப்படி அடி வாங்கிருவேன். மாதவன் ப்ரோ ஹாய் வணக்கம். ஸ்டாலின் ஹாய் ஹாய் வணக்கம். முத்து பல்லழகி கிருபா அன்ஷியா அக்கா என்ன சாப்பாடு? சரி ஓகே, லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் லைக் பண்ணுங்க. புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Okay Stalin bro how are you? நான் நலம். நீங்கள் என்னங்க இங்கிலீஷ்லேயும் மெசேஜ் பண்ணுறீங்க, தமிழ் உங்களுக்கு தெரியாதா? வேலா ஹாய் வணக்கம், வாங்க. என்ன பண்ணுறீங்க மகனே, நல்லா இருக்கீங்களா? கிருபா பாப்பா எங்க அக்கா? பாப்பா ஸ்கூல் போயிருக்கா. பண்ணுறா மாதிரி இல்லையா? இல்லையே. என்ன பண்ணுற மாதிரி இல்லையே. அப்துல் நல்லா இருக்கீங்க. தீனா ஹாய் வணக்கம். ஸ்டாலின் ஓகே ஹாய். லைக்கா? அப்போ இனிமேல் நான் உன் மெசேஜ் படிக்கிற மாதிரி இல்லை. ஹைடன் பண்ணுங்க கிருபா. லைக் பண்ணனா ஹைடன் தான் பார்த்துக்கங்க. Seeman bro hi. Okay. Deena you from? N ஃப்ரம்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஃபஸ்ட்டு லைவ்ல புதுசாக என்ட்ரி ஆகிறவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிகிட்டே நம்ம லைவை வாட்ச் பண்ணுங்க, ஓகேங்களா? ராஜா ப்ரோ வாங்க. மதினி வணக்கம். துபாயில இருந்து ராஜா வாங்க. ராஜா என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா? கிருபா உங்க ஏஜ் தப்பா சொன்னா என்ன தப்பு? நீங்க பெரிய பொண்ணு தானே. ஆமா தம்பி ஏஜ போய் இப்படி சொல்லலாமா? தம்பி ஃபியூச்சர் லைஃப் டேமேஜ் ஆகுது. ஆமா பெரிய இந்த லைஃப் டேமேஜ் ஆகுது. என் தம்பிக்கு முப்பது ஒரு வயது ஆகுது. பொண்ணு தான் கொஞ்சம் பாருங்க. ஸ்டாலின் ப்ரோ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டா. ராஜா ப்ரோ ஹாய் ஹாய் வணக்கம். பொண்ணு ஒரு நாற்பது வயசுல இருந்தா தேவலாம் என் தம்பிக்கு. மனு நீங்க எந்த ஊர்? நான் Mayiladuthurai district. Raja bro you from? என்னோட from Mayiladuthurai. Suresh bro hi வணக்கம் வாங்க. ஹாய் வணக்கம். சிங்கப்பூர்ல இருந்து வாங்க வாங்க. நெற்குரன் நெற்குணம் நற்குணமா? ஐயோ எனக்கு தான் சரியா தெரியல. அது கொஞ்சம் எப்படி சொல்றது, தெளிவா தெரிய மாட்டேது. அதனால மெசேஜ் தப்பா படிச்சுட்டேன். செல்வம் ப்ரோ ம் கிருபா சரி அக்கா, தெரியாம சொல்லிட்டேன் விடு, அதுக்காக இப்படி எல்லாம் சொல்றதா? ஆமா, நான் ஏற்கனவே லைவ்ல இப்படிதான் சொன்னேன், அதிகமா சொன்னேன், அதனால ஒழுங்கா இருந்துக்க. வேலபிராயன் சென்னை ஓகே. நகுலனா ஹாய் நகுலன் ப்ரோ, என்ன பண்றீங்க? நான் தான் தப்பு தப்பா படிக்கிறேன், நற்குணம்னு படிச்சுட்டானோ. கண்ணன் ப்ரோ எந்த ஊர்? நான் மயிலாடுதுறை, ராஜபுரம் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல. நீங்க எந்த ஊர் மதனி? அதெல்லாம் எப்படி சொல்றது ராஜா ப்ரோ, சாரி, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். சுந்தரராஜ் ப்ரோ எந்த ஊர்? நான் மயிலாடுதுறைங்க. கிருபா தப்பான நம் நம்படா நம்படா எனக்கு புரியலையே. விஜய் ப்ரோ ஹாய் அக்கா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் வணக்கம் தங்கச்சிமா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Okay okay. Kannan bro super பொண்ணு இருக்கு, பார்த்து விடுவோமா? அப்படிங்களா? கன்ஃபார்ம் பாருங்க. நகை கம்மியா தான் போடுவாங்க. ஓகே ஓகே தம்பி, நகை வரதட்சணை எதுவுமே எதிர்பார்க்க மாட்டான். பொண்ணு கட்டின சேலையோட வந்தா போதும். கிருபா ஆமாண்டா, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணு. சுந்தர்ராஜ் ப்ரோ ஏன் இந்த அமைதி? அமைதிலாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, சும்மாதான். கிருபா உனக்கு பொண்ணு ரெடி, மாப்பிள்ளை ரெடியா? சுந்தர்ராஜ் ப்ரோ ஏன் இந்த அமைதியை? ஏன் நம்ம சும்மாதான். ஃப்ளவர்ஸ் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. கிருபா என்ன அக்கா என்ன அக்காண்ணா? ராகேஷ் ப்ரோ என்னமோ ஹிந்தியில பண்றீங்க, எனக்கு புரியல. விவேக் ப்ரோ ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு கமெண்ட் பண்ணுங்க. செல்வம் ப்ரோ மாப்பிள்ளை சரவணன் ரெடியா இருக்கு. கிருஷ்ணா ப்ரோ ஹாய் வணக்கம். நீங்க ஹிந்தியில டைப் பண்ணீங்கன்னா சத்தியமா எனக்கு புரியாது. வேல் ப்ரோ ஹாய் அக்கா, ஹாய் சொல்லுங்க. நான் உங்க ஃபேன் அக்கா. லூஸ் அக்கா, நீ என்ன சொன்ன? நாற்பது ஏஜ்ல பொண்ணு இருந்தா சொல்லுங்கன்னு சொன்ன, அதுக்கு சொல்றாங்க போல. அது போய் பொண்ணா, அது ஆன்ட்டி. தம்பி வாழ்க்கை மண்ணெண்ணே போடாத. பரவாயில்ல இருப்பா, வாழ்க்கை கொடுத்தா மாதிரி இருக்கும். Good afternoon Keerthi bro hi வணக்கம் வாங்க. Hi hi கீர்த்தி எந்த ஊர்? மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்.
ஏ டு இசட் அன்பு அக்கா நலமா? நான் நலம் நலம். என்ன பண்றீங்க எல்லாரும்? லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் லைக் பண்ணுங்க. புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கிருபாக்கு அப்படியே பதினாறு வயது பொண்ணு தான் வேணும் போல. அப்படியா கிருபா? கிருபா இதுக்கு போ இதுக்கு பேரு வாழ்க்கை கொடுக்கிறது இல்ல, வாழ்க்கையை கொடுக்கிறது. பரவாயில்ல கிருபா, ஏதோ ஒண்ணு கொடுக்கறல்ல, அது போதாதா? அப்ப அந்த மாதிரி பொண்ணுங்க வாழ்க்கைலாம் என்ன ஆகுறது? ஆ, யாரோ பெரிய மனுஷனா இந்த மாதிரிலாம் பண்ணணும். சாப்பிட்டியா அக்கா? நான் சாப்பிட்டு தாங்க வந்தேன். நீங்க சாப்பிட்டீங்களா? உம் ஓகே, லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டே பாருங்க friends. Harish Raghav bro hi வணக்கம். ஏ டு அக்கா மாமா நலமா? நலம், எல்லாருமே நலம் நலம். மணி இப்பவே ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஆயிட்டு. ஸோ நான் மூன்றரை மணிக்கு லைவ் க்ளோஸ் பண்ணிடுவேன். ஸோ சீக்கிரமா பேசுறவங்க பேசுங்க, ஓகேங்களா? ஆமா, உங்க ஊர்ல எல்லாம் கிளைமேட் எப்படி இருக்கு? இங்க வானம் அப்பா இருக்கு. அங்க எப்படி இருக்கு? நான் மயிலாடுதுறை ராகவ் ப்ரோ. கிருபா லூஸ் அக்கா, உன் தம்பிக்கு நாற்பது ஏஜ்ல பா பாதி ஏஜ் கூட கிடையாது. இப்படி அநியாயம் பண்ற தெரியாம சொல்லிட்டேன். இனிமே உன் ஏஜை பத்தி பேசவே மாட்டோமா. அப்படி வா வழிக்கு போனேன்னா வேண்டாம். சொன்னதுக்கு மிக்க நன்றி. என்னோட தம்பிக்கு பதினாறு வயசுல இருந்து, பதினாறு வயசுலாம் மைனரா, பதினெட்டு. இப்ப என் தம்பிக்கும் அந்த அளவுக்கு வயது கிடையாது. ஸோ தேவைப்பட்டா சொல்றோம். கிருபா, நான் உனக்கு கேள்விப்பட்டேன், நீ யாரையோ லவ் பண்றியாமே, ராஜா என்ன சொன்னாங்க? மாலதி ப்ரோ சிஸ்டர் ஹாய் வணக்கம் வாங்க. அக்கா மேக்கப் கம்மியா போடு. ஐயோ நான் மேக்கப்பே ஒன்றும் போடல பாருங்க, ஒண்ணுமே இல்லை என் கையில பாருங்க. ஏதாவது இருக்கா? இல்லை, எதுவுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. Only Pond's powder. Raghav bro super. Kiruba அக்கா. அன்பு ப்ரோ ஹாய் அக்கா ஹாய். ராகவ் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டு தாங்க லைவ் வந்தேன். நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டீங்களா? லைவ்ல நிறைய பேர் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே நம்ம லைவை வாட்ச் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
நாகேந்திரன் ப்ரோ ஹாய், தேனியில இருந்து வாங்க வாங்க. என்ன பண்றீங்க? S R bro how are you? நான் நலம், நீங்க எப்படி இருக்கீங்க? ஏ டூ சத்தியமா மாமா பாவம். எதற்காக மாமா பாவம்? முத்து ப்ரோ ஹாய், வணக்கம் வாங்க. நிருபா அக்கா, என்னை பத்தி பொய்யான தகவல் யாரோ எனக்கு தேவையில்லாத கருப்பாடு பரவி விட்டிருக்கு. அதெல்லாம் நீ நம்பாத. உன் தம்பியை விநாயகர் பக்தர் விநாயகர். ஓ, அப்படி சொல்றியா கிருபா? ராஜா ப்ரோ தான் சொன்னாங்க. கோயில் ஃபங்க்ஷன் அப்போ போயிருந்தல, அப்போ சொல்லிட்டு இருந்தாங்க. அவனா வெட்டியாவா இருக்கான், பிஸியா தானே இருப்பான் அப்படின்னு சொல்லி அதை சொன்னாங்க. எஸ்ஆர் ப்ரோ சந்துரு ஹாய் வணக்கம். லைக் தானா? Thank you thank you. Ratnam bro திருநெல்வேலியா? Okay okay. திருநெல்வேலியில் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? ஒர்க்லாம் எப்படி போகுது? நாகேந்திரன் ப்ரோ கண்ணழகி. ராகவ் ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, ரொம்ப ரொம்ப நன்றி ராகவ் ப்ரோ. அக்கா நீங்கள் எந்த ஊர்? நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். ஐயோ அடிக்கிறது தலைவர. அக்கா நீங்கள் எந்த ஊர்? நான் Mayiladuthurai district. Vellore bro hi அக்கா ஹாய் வணக்கம் வாங்க. லைவ்ல லைக் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க, தயவு செஞ்சு நம்ம லைவ்ல லைக் பண்ணிகிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வானம் அப்படியே கிளைமேட் பார்த்தா அப்படியே செம்மையாக இருக்குது, அப்படியே மப்பாக இருக்குது. Okay bye bye Raghav, thank you thank you. Next live வாங்க, மீண்டும் சந்திப்போம், பேசுவோம். நாகேந்திரன் நீ சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். Okay okay. Kripa அக்கா நீ உன் தம்பியை நம்புறியா நம்ப மாட்டியா? நான் விநாயகர், ஐயப்பன், ஆஞ்சநேயர் இந்த மூணு சாமியை மட்டும்தான் கும்பிடுவேன். நான் நான் பார்த்துக்கோ. Wait wait wait, நானும் எங்க டேடியோ நினச்சிக்கிட்டேன். சந்தோஷ் ப்ரோ கிருமா இப்படிலாம் சொன்னா எப்படி? ஆஞ்சநேயர் பக்தன் என்னென்னவோ சொல்றீங்களே, இப்படிலாம் இருக்கக்கூடாது. Santhosh bro hi ma'am hi வணக்கம் வாங்க. அன்பு ரோஸ் நீங்க எந்த ஊர் அக்கா? நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். கிருபா என்ன அக்கா என்னாச்சு, எங்க போற? எங்கேயும் போல போல. விஜய் ப்ரோ ஹாய் வணக்கம். Munish bro hi sister hi hi வணக்கம் வாங்க. லைவ்ல நிறைய பேர் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஃபர்ஸ்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிட்டே வாங்க. என்ன பழக்கம் லைக் பண்ணாம லைவை பார்க்கறதெல்லாம்? ம் அதனால லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு லைக்கை போடுங்க, லைக் போட்டுட்டே வாங்க நம்ம லைவ், ஓகேங்களா?
ஓகே இல்லை மெசேஜ் பண்ணாங்க, தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணுங்கப்பா. இல்லைன்னா எனக்கு மெசேஜ் பண்ணால் எனக்கு ஒரே டவுட்டாக இருக்குது. நான் மறுபடியும் மறுபடியும் கட் பண்ணிலாம் லைவ் வரமாட்டேன். அதனால் தயவு செஞ்சு லைவ்ல இருக்கிறவங்க அவ்வளோதான், ஸ்டெக் ஆகிட்டோ. ஐயோ ஓகே, மணி இப்போதான் மூணு ஒன்றே ஆயிருக்குது. அதுக்குள்ளே என்ன ஆச்சு? ஏன் மறுபடியும் கமெண்ட்ஸ் வர மாட்டேங்குது? என்ன ப்ராப்ளம்னே தெரியல. கடுப்பாகுது எனக்கு, டென்ஷன் ஆகுது. மணி மூணு ஒன்று தான் ஆகுது. ஐயோ ஏன் தான் இப்படி ஸ்டெக் ஆகி தொலைஞ்சோ தெரியல இந்த ஃபோனில்.